சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சித்திரை திங்கள் 11ஆம் நாள் பொது ஆண்டு 2024, சித்திரை திங்கள் 12ஆம் நாள் பொது ஆண்டு 2024 ஏப்ரல் 25, முதலாம் தேய்பிறை காலை 7 மணி வரை, விசாகம் விண்மீன் அதிகாலை 2:15 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 722வது திருக்குறள். கற்றாருள் கற்ற எனப்படுவர் கற்றார் முன் கற்றச் செல சொல்லுபவர். சித்திரை திங்கள் ஆடு வடிவ மேட வீடு திருச்செங்காட்டங்குடி மூன்றாம் திருமுறை. பொன்னம்பூங்கழிக்காணற் புனர்துணையோடுடன் வாழும் அன்னங்காலன்றில் காலகன்றும் போய் வருவீர்கள் கல்நவில் தோள் சிறு தொண்டன் கணபதி சரமேய இன்னமுதன் இணையடிக்கீழ் எனதல்லுரையீரே. வியாழக்கிழமை திரு எழும்பூளையாகிய ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. தோழலார்களே தொழு தொண்டர்கள் சொல்லீர் குழலார் மொழிக்கோள் வளையோடுடனாகி எழிலாரிரும் பூலையிடங்கொண்ட ஈசன் கழல்தான் கரிகானிடையாடு கருத்தே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர அடிகள், புத்தர், நம்மாழ்வார், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழிப்பள்ளி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிரவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பரம் சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திருநின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம் வடிவ விசாகம் விண்மீன் ஏழாம் திருமுறை. வாசத்தினார் மலர்கொன்றையுள்ளார் வடிவார் நீ அத்த நீரு பூசத்தினார் புகழின் நகர் போற்று மெம்புண்ணியத்தார் நேசத்தினால் என்னை ஆளுங்கொண்டார் நெடுமகடல் சூழ் தேசத்தினார்க்கிடமாவது நம் திரு நின்றியூரே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவெனமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் உந்தியார். பதைத்து எழாது உள்ளம் புதைப்பாய் பதைக்கில் வதைப்பாய் ஆங்காங்கே என்றுந்தீ வர மாயும் மனப்பே என்றுந்தீ வர. பற்றுகள் நிற்க பற்றற்றான் திருவடி பற்றுக என்றும் சுற்றத் தொடர்பு அகலவே துறவின் தூய்மையை விரித்து கற்றவர் நெஞ்சம் களிப்புற நூல்கள் கழறிய குணக்குன்றே கொற்றவா தீய குணத்தரைச் சேர்ந்திடாது எமைத்தடுத்து ஆழ்வாயே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.